அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நம்முடைய சேனலில் என்ன பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செய்தித்தாளில் ஒரு தகவல் வெளியாகிருக்கு. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் அவர்கள் வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு நியூ வியூவராக இருந்தால் கண்டிப்பாக ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் டெட்டு டிஆர்பி சம்மந்தமான அனைத்து தகவல்களும் உங்களை உடனுக்குடன் வந்து சேரும். அதாவது டிஆர்பி ஆக்டிவாக இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லோரும் ரொம்ப சிந்திச்சுட்டே இருந்தோம். எந்த ஒரு தேர்வையும் அனௌன்ஸ் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்பொழுது பார்த்திங்கன்னா இந்த ஆண்டு 2025 தொடக்கம் முதலே இப்போ முதல் தேர்வு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் லா, ஸோ அந்த தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணாங்க. ஸோ அடுத்தது இப்போ பார்த்திங்க அப்படின்னா டிஎன் செட்டு எந்தவித முன் அறிவிப்பும் இன்றி எக்ஸாம் போஸ்ட்போன் பண்ணியிருந்தாங்க தொழில்நுட்ப கோளாறு காரணமாக. அதை இப்போ திரும்பவும் அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ இப்போ நிலுவையில் இருந்த இந்த எக்ஸாம் நடக்குது அப்படின்னா அடுத்தது கண்டிப்பாக என்ன ரிலீஸ் பண்ணுவாங்க பாருங்கள், டிஆர்பி ஆனுவல் பிளானர் தான் ரிலீஸ் பண்ணுவாங்க. ஓகேங்களா? ஸோ அதில் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த ஒரு தேர்வு அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெட்டு ஆசிரியர் தகுதி தேர்வு மற்றும் முதுகலை பட்டதாரி ஆசிரியருக்கான தேர்வு பிஜிடிஆர்பி. ஸோ இந்த ரெண்டு தேர்வுக்கான நோட்டிஃபிகேஷன் கண்டிப்பாக விரைவில் வரும். இது எதற்காக சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன் செட்டு முடியுது அப்படின்னா இது கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட்டு. அடுத்தது எது வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிஎன்டிஇடி. ஸோ இது பார்த்திங்கன்னா ஆஃப்லைன் தான், ஓஎம்ஆர் சீட் மூலிமா தான் எக்ஸாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி ஏற்கனவே அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. ஸோ அப்போ ஈஸியாக தான் இருக்கும். ஏன்னா விரைவில் டெட்டுக்கான நோட்டிஃபிகேஷன் விரைவில் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இப்போ நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், டிஎன் செட்டு அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க, மனோன்மணியம்கிட்ட இருந்து டிஆர்பியை வந்து வாங்கிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு தகவலையும் ஸ்டெப் பை ஸ்டெப்பு நம்முடைய சேனலில் பதிவு பண்ணிட்டு தான் இருந்தோம். ஸோ இப்போ ரீசெண்டாக எக்ஸாம் மார்ச் மாதத்தில் வரப்போகுது அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதே மாதிரி நேற்று தகவல் அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிட்டாங்க. ஸோ அது செய்தித்தாள் குறிப்பில் ஒரு தகவல் வந்திருக்கு, அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதாவது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணினி வழியில் செட் தேர்வு அரசு அறிவிப்பு. உதவி பேராசிரியர்களுக்கான மாநில தகுதி தேர்வான செட் தேர்வை கணினி வழியில் நடத்த தமிழக அரசு திட்டமிட்டுள்ளது. உயர்கல்வித்துறை அமைச்சர் கோவி செழியன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், தமிழ்நாடு ஆசிரியர் தேர்வு வாரியமான டிஆர்பி வாயிலாக செட் என்ற மாநில தகுதி தேர்வை அடுத்த மாதம், அதாவது மார்ச் மாதம் 6, 7, 8, 9 தேதிகளில் கணினி வழியில் நடத்த அனுமதிக்கப்பட்டுள்ளது.
தேர்வுக்கான நுழைவுச்சீட்டுகளை www.trb.tn.gov.in என்ற இணையத்தில் இருந்து இம்மாதம் 28ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்யலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது TN set exam வந்து மார்ச் மாதம் 6, 7, 8, 9 ஆகிய தேதிகளில் நடைபெறும். அதற்கான அதற்கான எக்ஸாம் ஹால் டிக்கெட் வந்து டவுன்லோட் பண்ணுறது எப்போ இருந்து பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 28ஆம் தேதி முதல் பதிவிறக்கம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த தகவல் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். ஓகேங்களா? Thanks for வாட்சிங்னா. Thank you to all. All the best.